வணக்கம் நேயர்களே, sri kuberan TV நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். 21ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதான் லக்னத்துக்கு பாருங்க. ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோடு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. மறக்காம பாருங்க. இந்த வாட்டி ஒரு காரசாரமான ஒரு விஷயத்தை சொல்லுவோம், கண்டிப்பாக அப்ளை பண்ணி பாருங்கள். சிம்ம ராசி. ஸோ சிம்ம ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போது இருக்கிறது வந்து 9ல் இருக்கார். ஸோ 9 வந்து பாதகஸ்தானமாக இருந்தும் ஒரு உச்சமாக இருக்கிறார். ஒரு வீடு சம்பந்தமான விஷயங்கள், குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு கடன் வாங்கலாங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கிட்டு சில பேர் வந்து கடன் வாங்கி வெளியூர் போகலாமாங்கிற எண்ணங்களையும் கொடுத்துரும். ஸோ அதில் வந்து சூரியன் கேதுன்னும் போதே லக்னாதிபதி கேது இருக்கும்போது நிறைய கடன்களையும் இல்லாட்டி உடல் ரீதியான விஷயங்கள் ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரியான விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, பட் இருந்தால் அது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி, 2ன்னா குடும்பம், 11ங்கிறது ஒரு நல்ல லாபங்களை கொடுக்குற விஷயங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறம்போது அது வந்து 8ல் வந்து புதன் வந்து அது நீச்சமாகி நீச்சபங்க ராஜகோபமாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு இடத்துல பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. நண்பர்கள் விஷயங்களையும் வந்து கொஞ்சம் பார்த்து பேசுங்க. யாராவது நண்பர் வந்து பார்ட்டி கீட்டி கேட்டாங்கன்னா அதெல்லாம் வந்து இப்போ முடியாது அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மூணாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ மூணாம் அதிபதியான சுக்கிரன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3 மற்றும் 9ஆம் அதிபதியாக சுக்கிரன் வரார். ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கணும் போது 10 தொழில் ரீதியான விஷயங்கள். ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அது உச்சமாக இருந்து அது வந்து தொழிலே இருக்கும்போது இப்போ தொழிலில் பெரிய வாய்ப்புகள் வருது. புதுசாக வந்து அக்ரிமெண்ட் சைன் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கொடுக்கும். ஏன்னா வந்து அந்த சுக்கிரன் உச்சமாகி அந்த பரிவர்த்தனை இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து 4 மற்றும் 9ஆம் அதிபதியான செவ்வாய். செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 12ல் வந்து நீச்சமாக இருக்கும்பொழுது அப்பா அம்மா சார்ந்த உறவுகள் அவங்களுக்காக வந்து ஐயோ என்ன அம்மா அப்பா வந்து இந்த மாதிரி பேசிட்டாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு பின்னாடி யாரோ சொன்னாங்கன்றதுக்காகலாம் வந்து மனசில் வந்து ஒரு குறையும் ஒரு டென்ஷனும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. ஸோ ஏன்னா வந்து அது வந்து ஒரு மனக்காயங்களை ஏற்படுத்தும். சில நேரம் நீங்களே சண்டைக்கு போயிடலாம், ஏன் இப்படி சொன்னீங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் கூட. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏன்னா அந்த இடம் வந்து அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களது 6ஆம் அதிபதியான குரு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதியான சனியும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வரும். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து சனி இருக்கும்போது அது ராகுடைய இருக்கும்போது நிறைய கோபதாபங்களை கொடுத்துரும். கடன் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்தது நல்லதுங்க. ஸோ 7ஆம் அதிபதியான சனியும் 8ல் இருக்கும்போது கணவன் மனைவியினோட தேவையில்லாத தர்க்கங்கள், ஒரு எமோஷனாக ஒரு ஈகோவாக பேசுறது, நான் தான் இந்த ஆளுக்கு என்ன தெரியும், இவளுக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு ஒருத்தரை ஒருத்தர் வந்து அந்த எமோஷனையும் அந்த மாதிரி இப்போ ஒரு ஈகோவாக நான் தான் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா வாழுகிற வாழ்க்கை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சின்ன வாழ்க்கை, அழகான வாழ்க்கை. அதை வந்து டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான் ஆண்டவன் வந்து இந்த பொறப்பை கொடுத்துருக்கார். நம்ம தேவையில்லாத விஷயத்தை வந்து மண்டையில் போய் போட்டுக்கிட்டு அதை வந்து உலட்டிட்டு இருக்கிறதுல வந்து அது அப்படி தான் இருக்கும் வாழ்க்கைன்னா. வந்து என் குருநாதர் ஜிகே சொல்வார், என் ஜான் உடம்பில் வந்து ஒரு ஜான் மலம் சொல்வார். ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கழிவு இருக்கும், அந்த ஒரு நாத்தத்தோடய தான் வாழணும். எல்லாருக்குமே வந்து ஒரு சஃபிஸ்டிகேட்டடாக ஒரு 100% வந்து சூப்பரான லைஃப் இருக்கான்னா இருக்காது. ஒரு சேலஞ்ச் இருக்கும், ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாமே கலந்தது தான் வாழ்க்கை. நீங்கள் அது பெரிய கோடீஸ்வரனாக இருக்கலாம், இல்லை அடிமட்ட ஏழையாக கூட இருக்கலாம். ஸோ அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. லைஃபுங்கிறது நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்கன்றது தான் விஷயம். ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வேளை சாப்பாடு, நல்ல ஒரு உறக்கம், அது இருந்தாலும் ஒரு நல்ல லைஃப்னு தான் சொல்லுவேன் நான். நல்லா தூங்குனீங்களா, நல்லா சாப்பிட்டீங்களா, போதும், நோய் நொடி இல்லையா, அருமையான வாழ்க்கை, அதுதான் சிறப்பான வாழ்க்கைன்னு தான் சொல்லணும். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து தேவையில்லாத விஷயத்தெலாம் போட்டுக்கிட்டிங்கன்னா லைஃப் வந்து டைம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து இருக்கிற வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறத தான் வாழ்க்கையோட எய்மாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா அது பழக பழக வந்து சந்தோஷம் நம்மக்கிட்ட தானாக வருங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதி குரு. ஸோ 8ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது தொழிலில் வந்து அந்த பரிவர்த்தனையில் வந்து ஒரு 8லேயே இருக்கார். ஸோ அதனால் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து ரொம்ப எமோஷனாக இருக்கிற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துரும். அது பரிவர்த்தனை இருக்கும்போது தேவையில்லாத ஆளுங்கள்லாம் வந்து நம்ம டென்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக இருக்கலாம். 8ஆம் குரு வந்து 8ல இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க வந்து கொஞ்சம் மனக்காயங்கள் கொண்டமான விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். குழந்தைங்க கொஞ்சம் ஏதாவது ஏடாகூடமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து 9ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து 12 இருக்கும்போது அப்பா அம்மாவோட நடுவில் முதல்ல சொன்ன மாதிரி அவங்களால வந்து நமக்கு ஒரு மனக்காயங்கள் இருக்கும். ஏன்னா நீச்சம்ங்கிறது வந்து பின்னாடி பேசுனாங்க, 12ன்றது பின்னாடி பின்னாடி பேசுதல்னு சொல்லுவோம். ஸோ மறைமுகமாக அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, உங்கள் அப்பா இப்படி பேசிட்டாருமேங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் தூக்கி போட்டு ஏய் எங்கள் அப்பா அம்மா தானே, இந்த ஜென்மத்தில் அப்பா அம்மா போ, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம ரொம்ப பெருசு பண்ணோம்னா தான் கஷ்டம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி. ஸோ 10ல் வந்து சுக்கிரனே இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 11ஆம் அதிபதியான புதனும் பார்த்திங்கன்னா ஒரு நீச்சபங்க ராஜயோகமாக இருக்குது. பட் இருந்தாலும் அது 8ல் இருக்கும்போது தேவையில்லாத நண்பர்களாலும் ஒரு குடும்பத்தாலும் வந்து ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து ஒரு அமைதியான இடம். ஸோ உட்காந்து நம்ம ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, டெய்லி வந்து 3 வேளை சாப்பாடு எப்படி முக்கியமோ அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து ஒரு மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மனசார உட்காந்து அந்த இறைவனை உள்ளுக்குள்ளே வர வச்சு நீங்கள் மெடிடேஷன் சாண்டிங் பண்ணி பாருங்கள். ஸோ உதாரணத்துக்கு ஈஸ்வரன் வைங்களேன், ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய மனசார பண்ணுங்கள். சிறப்பான வாழ்க்கைங்க, ஒரு நல்ல வாழ்க்கை நம்மக்கிட்ட வரும். இறைவன் நம்ம கூட வந்துடுவார். அதுக்கு டியூன் பண்ணுங்கன்னு தான் சொல்லணும்னு சொல்லிட்டு tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வசியம். ஸோ வசியம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான கண்டிப்பாக முக்கியங்க. ஏன்னா வந்து வாழ்க்கையில் ஒரு ஈர்ப்பு, ஒரு வசியம் இருந்தால் தான் வந்து ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஒரு எதிர்பார்ப்போட, ஒரு கணவனை வந்து மனைவி வந்து எதிர்பார்த்துருக்கிறது, மனைவி கணவனை எதிர்பார்த்துருக்கிறதுலாம் வந்து ஒரு ஃபீல். ஸோ அந்த மாதிரி ஃபீல் வந்து காதலன் காதலி எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஃபீல்ஸ் நிறைய பேர்லாம் இல்லை, ஒரு மைனஸ் ஆகுது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே இருக்குங்க. ஸோ இப்போ வந்து கணவன் மனைவி. ஸோ கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லாமல் பார்த்தாலே ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, அவர் வராரு வர நிறையா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணலான்னும் போது வெற்றிலை பாக்கு. ஸோ வெற்றிலை பாக்குங்கிறது சூப்பரான ஒரு விஷயங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து உடம்புக்கும் நல்லது. உடம்புக்கு பார்த்திங்கன்னா அந்த சுண்ணாம்புங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நிறைய ஹார்ட் டிசீசஸ் வராமல் வந்து கிளியர் பண்ணும், உங்களுக்கு கொழுப்புகளை இது பண்ணும், அது வேறு விஷயம். பட் அதில் உள்ள ஒரு பெரிய வசியம் என்னென்னா, இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு இந்த மூணும் கலந்து ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து போடணும் வெத்தலை. ஸோ அந்த மாதிரி போடும்போது அது ஒரு நிறைய வசியத்தை கொடுக்குது. இவங்களுக்குள்ளே இருக்க ஒரு இன்டிமசி பாண்டேஜ், அந்த ஒரு ஈர்ப்புத்தன்மையை அதிகப்படுத்துங்கிறது வந்து ப்ரூவனுங்க, பக்காவாக ப்ரூவ் ஆகும். ஸோ இது வந்து அப்ளை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு சில ஜாதகங்களில், ஸோ சில ஜாதகங்களில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய்ங்கிறத வந்து நாங்கள் மெயினாக பார்ப்போம். ஸோ பொருத்தம்லாம் பார்க்கும்போது இந்த பையனுடைய சுக்கிரன் இருக்கிற இடத்துல அந்த பெண்ணுடைய செவ்வாய் இருக்கிறது, அந்த பெண்ணுடைய செவ்வாய் இருக்கிறது இந்த பையனுக்கு சுக்கிரன் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி குரு செவ்வாய், இந்த மாதிரி தொடர்புள்ள ஜாதகங்களை இணைக்கிறது வந்து ரொம்ப அவசியமாகவும் அவங்க வந்து ஒன்றே ஒன்று விட்டு கொடுக்காம ஒரு அந்யோன்யமாக இருக்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தலாம். சரிங்க, அதெல்லாம் ஆயிடுச்சுங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணுறது, ஏற்கனவே வந்து இங்கே சண்டை நடந்துட்டு இருக்குது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ என்னை பொறுத்தவரை வந்து சில ஜாதகங்கள் வந்து பை ஆக்சிடென்ட், ஏன்னா வந்து 7 பொருத்தம் 8 பொருத்தம் 10 பொருத்தம் இருக்குன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து இவரை பார்த்தாலே பிடிக்காது, ஒரே எரிச்சலாக இருக்கும், இவனை பார்த்தாலே காண்டாகுதுங்க அப்படின்னும். இவனை பார்த்தா இந்த மூஞ்ச பார்த்தாலே எனக்கு அப்படியே ரெண்டு அட்டடி இல்லாமங்கிற அளவுக்கு கோவம் வருதுங்கன்னுவான். இல்லைன்னா சில நேரங்கள் என்னன்னா அவனை பார்த்தாலே பயம் வரும், ஐயோ நான் பார்த்தாலே பயமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி கணவன் மனைவி இதில் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கும். ஸோ பொண்டாட்டியை பார்த்து பயப்படணும் இருக்கிறோம், புருஷனை பார்த்து பயப்படுற பொண்டாட்டி இருக்குது. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்போது இது வந்து இப்போ எதனால் நடக்குதுன்னும் போது ஒருவருடைய ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிற இடத்துல அவருக்கு ராகு இருக்கிறது, இல்லை அவங்களுக்கு செவ்வாய் இருக்கிற இடத்துல ராகு இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன், செவ்வாய் ராகு சுக்கிரன் ராகு, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் இருக்கும் பொழுது அந்த அந்யோன்யம் இருக்காதுங்க. ஸோ ஒரு பயத்தையும் நடுநடுங்கிட்டே வேலை பார்க்குறது, அந்த மாதிரி எத்தனை வருஷம் இருக்க முடியும்? ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை உள்ளவங்க என்ன பண்ணணும்னா சர்ப்ப கோயில்கள், சர்ப்ப கோயில்கள்னும் போது பக்கத்தில் ஏதோ புத்து கோயில் இருக்கும் இல்லையா, ஸோ புத்து கோயில்களுக்கு போயிட்டு அங்கே எண்ணெய் வாங்கி கொடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டுவாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஓவர் ஆகி ஒரு நல்ல அந்யோன்யத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து நல்ல ஒரு வசியத்தையும் உருவாக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக அப்ளை பண்ண. நிறைய சண்டை போட்டுருக்குங்க புருஷன் பொண்டாட்டிங்கன்னா வாரத்துக்கு 4 சண்டை போட்டுருவாங்க வீட்டில் வந்து நிம்மதியாக. கண்டிப்பாக நீங்கள் சர்வ கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து எண்ணெய் கொடுத்து அந்த தீபத்துக்கு எண்ணெய் கொடுங்க, போய் வழிபாடு பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து லைஃப்பில் வந்து ஒரு நல்ல சேஞ்சு நம்ம அடுத்துல போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருங்க. ஒரு சிறப்பான மாற்றங்களுக்கான பிரார்த்தனை அவசியம். நல்லா பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.